கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். பிரியமானவர்களே, எனக்கென்று நியாயம் செய்ய ஒருவரும் இல்லையே, என் சார்பாக உள்ள நியாயத்தை யார் நிலைநாட்டுவார் என்று கலங்கி தவிக்கிறாயோ? கலங்காதீர்கள். இறைவன் உங்களுக்காக நியாயம் செய்வார். அவர் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. சூழ்நிலை நிமித்தம் இயேசுவை விட்டு பின்வாங்கி போன நிலையில் இருந்தாலும் இயேசுவிடம் வாருங்கள். அவர் உங்களை சேர்த்து கொள்வார், உங்களுக்காக நியாயம் செய்வார். ஒரு நேர்மையற்ற நடுவர் இருந்தார். அதே ஊரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் அந்த நடுவரிடம் சென்று, என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நீண்ட காலமாய் எதுவுமே செய்யவில்லை. பின் அவர், நான் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் அவருக்கு நீதி வழங்குவேன் என்று கூறுகிறார். ஒரு நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரோ? நிச்சயம் நியாயம் செய்வார், நீதியை நிலைநாட்டுவார். யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும், யார் உங்களை துன்புறுத்தினாலும், எப்படிப்பட்ட சத்துருவின் கிரியைகளாயிருந்தாலும் இறைவன் எல்லாவற்றையும் முறியடிப்பார். அவரை மட்டுமே எப்பொழுதும் நோக்கி பாருங்கள். சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாயிருந்தாலும் அவர் உங்களுக்காக நீதியை நிலைநாட்டுவார். அன்பு இறைவா, நீர் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. திக்கற்றவருக்கும் கைவிடப்பட்டோருக்கும் தகப்பன் நீரே. நீரே எங்களுக்கு நடுவராயிருந்து எங்களுக்கு நீதியை நிலைநாட்டும் இறைவா. ஆமேன்.